கிறிஸ்துவ வன்னியர்கள் கூட்டமைப்பின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற ஒரு கலந்தாய்வு கூட்டம் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற ஃபாதர் அவர்கள், எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு வடிவேல் ராவணன் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கென்னடி அவர்கள், ஜான் கென்னடி, வைரமுத்து, சிவகுமார், திருப்பதி அவர்கள் உள்ளிட்ட மற்றும் கூட்டமைப்பின் சார்பில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து சொந்தக்காரர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நீண்ட நாட்களாக நம்முடைய கோரிக்கை, அது உங்களுடைய கோரிக்கை இல்லை, நம்முடைய கோரிக்கை, கிறிஸ்துவ வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று ஒரு நியாயமான கோரிக்கை. இது நீண்ட காலமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்கத்திலிருந்து ஆதரவு அளித்து வருகிறது. அதாவது நம்முடைய அரசியல் சாசனத்தில், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் மதத்தை வைத்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை கூட கிடையாது. சமூக பின்தங்கிய நிலை, கல்வி மற்றும் சமூக பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இடஒதுக்கீடு நலத்திட்டங்களை வழங்கி அவர்களை முன்னேற்ற வேண்டும். Affirmative action for socially and educationally backward தான் இருக்கு தவிர அதுல ரிலிஜன் எந்த வார்த்தையும் வரல. அந்த அடிப்படையில தான் வன்னியர்கள் மட்டும் கிடையாது, ஈவன் பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் அவர் கிறிஸ்துவராக மாறினால் அவர்களுக்கும் அங்கே இருக்கின்ற இடஒதுக்கீடு பட்டியலினத்தை சார்ந்த இடஒதுக்கீடு தான் கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். இதுதான் அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. ஆனால் இது ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து மதம் மாறினால் இடஒதுக்கீடு மாறும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். இது தவறான ஒரு நிலைப்பாட்டு. இதை மாற்ற வேண்டும். மத்திய அரசும் சரி, மாநில அரசும் மாற்ற வேண்டும். இங்கே வன்னியர் கிறிஸ்டின் அவர்களை பொறுத்தவரை இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் பட்டியலின சமுதாயம், பழங்குடி சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்றுதான் ஒரு காலத்தில் இருந்தது. அதாவது எண்பத்தி ஏழுக்கு முன்பு வரை, எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு வரை பிசி எஸ்சி, எஸ்டி இது மூன்று பிரிவு தான் இருந்தது. இதற்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. எண்பத்தி ஒன்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில போராட்டம் பிறகுதான் எம்பிசி என்று பிசியிலிருந்து ஐம்பது விழுக்காடு பிசியிலிருந்து எம்பிசி இருபது விழுக்காடு பிரிக்கப்பட்டு அதற்கு தனியாக ஒரு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார். எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு கிறிஸ்துவ வன்னியர்களும் சரி வன்னியர்களும் சரி எல்லாமே இந்த பிசியில தான் அடங்கினார்கள். அப்போ எண்பத்தி ஒன்பதுல மாநில அரசு ஒரு பிரிவை உருவாக்கிய பிறகு கிறிஸ்துவ வன்னியர்கள் மட்டும் அதில் இருப்பது நியாயம் கிடையாது. பிசியில் இருப்பது வன்னியர்கள் வந்து எம்பிசியில் இருப்பது அது நியாயம். என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயம் இல்லை. சமூக பிரச்சனை இது, திடீரென்று வளர்ச்சி அடைய முடியாது. வன்னியர்கள் கிறிஸ்துவ மதத்தை மாறினாலும் இப்ப இல்லை, எப்பயோ ஒரு காலத்துல மாறினாலும் அவர்கள் வந்து அதே கல்வி இப்ப இருக்கிற வன்னியர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே நிலையில் தான் கிறிஸ்துவ வன்னியர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய சமூக பொருளாதார நிலை வந்து மாறல, இந்த நிலையெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மேட்டுப்பட்டி பகுதியில் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற மற்ற பகுதியெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாம் எனக்கு நான் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு தெரியும், எனக்கு நிறைய புரிதல் இதுல இருக்கு. அதனால்தான் இதுல டெக்னிக்கலாவும் பார்த்தா நிச்சயமாக வன்னியர் கிறிஸ்டினுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அவர்கள் எம்பிசியிலே கொண்டு வர வேண்டும், இதுதான் நியாயம், நீதி, இயற்கை நீதி. இது கொண்டு வந்தால் வன்னியர் கிறிஸ்தவர்கள் இன்னும் வேகமாக வளருவார்கள். இன்றைய சூழல் வன்னியர் கிறிஸ்தவர்கள் பிசி பட்டியலில் சேர்த்து அங்கே மிகப்பெரிய போட்டிகள் அங்கு நடக்கிறது. அவர்களிடம் மற்றவர்களிடம் போட்டி போட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி, மருத்துவர் ஐயாவும் சரி நாங்களும் சரி எல்லாமே சரி, இது தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஏன் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்த நேரத்தில் நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் கிறிஸ்தவர்களை எம்பிசி பட்டியலில் சேர்ப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார், உறுதி கொடுத்தார். நாலரை ஆண்டுகள் ஆகிறது. இது சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் இன்று வரை எடுக்கவில்லை. இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல், தேர்தல் நேரத்தில் மீண்டும் வருவார்கள், மீண்டும் நாங்கள் நிச்சயமாக கொண்டு வருவோம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் அரசியல் இது. ஆனால் இது சமூக பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. இதில் மதத்தை திணிக்க கூடாது. யார் யார் சமூக நீதியில் பின்தங்கி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இது வன்னியர்களா இருந்தாலும் சரி, பட்டியலின சமுதாயம் இருந்தாலும் சரி, நாடார் கிறிஸ்டியன் இருந்தாலும் சரி. நாடார் கிறிஸ்டியன் என்பது பிசியில் இருக்கிறாங்க, அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தனியா ஒரு பிரிவு இல்லை. ஆனால் வன்னியர்களுக்கு தனி ஒரு பிரிவு எம்பிசின்னு ஒன்று இருக்கிறது. அது நிச்சயமாக அதில் அது கொண்டு வர வேண்டும் அதில். அதனால இது நியாயமான ஒரு கோரிக்கை இது. அடுத்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அப்ப நடத்தினாலே தெரிஞ்சு போயிடும் வன்னியர் கிறிஸ்தவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க தெரிஞ்சு போயிடும். இது ஏதோ வன்னியர் பிரச்சனை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா சமுதாயம் எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது அவசியம். நேற்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் கர்நாடகாவிலே அங்கே அந்த அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதத்திலிருந்து இரண்டாவது முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை எதிர்த்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நேற்று தீர்ப்பு கொடுத்தார்கள். என்னவென்றால், கர்நாடகா மாநில மாநிலம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எல்லாம் அதிகாரம் இருக்கிறது, இது அவருடைய கொள்கை முடிவு, இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது. மத்திய அரசு மட்டும் எடுப்பது கிடையாது, மாநில அரசுக்கும் உரிமை இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசுகளுக்கும் உரிமை இருக்கிறது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் முதலமைச்சர் சொல்வது எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார்கள். இது தவறானது. இந்தியாவிலே கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் அத்துணை மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது இது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக முதலமைச்சர் அவர்கள் நேற்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு இன்றாவது அவர்கள் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன? இது சாதி பிரச்சனை கிடையாது. உங்க பேர் பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்பு நடத்திக்கங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு. இந்த ரெண்டு கோடி குடும்பமும் என்ன நிலையில இருக்குதுன்னு தெரிஞ்சுப்போம். இதுக்கு ரெண்டு மாதத்துல நடத்தலாம். ஐநூறு கோடி செலவாகும். மூணு லட்சம் அரசு ஊழியர்கள் ரெண்டு மாதம் வேலை செஞ்சா போதும். ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டுடைய அத்தனை டேட்டா எடுத்துக்கலாம். மைக்ரோ டேட்டா எழுபது கேள்விகள் கேட்கணும். எழுபது கேள்விகள் என்ன? ஒரு வீட்டுக்கு போனா வீட்டுல என்ன, எவ்வளவு பேர் இருக்கீங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், அதில் எந்த சமூக ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கிறாங்க, வீடு சொந்த வீடா, குடிசை வீடா, கல்லு வீடா, ஓட்டு வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு, வீட்டுல பாத்ரூம் இருக்கா, கரண்ட் இருக்குதா, ஆஹ் எத்தனை கழிப்பறைகள் இருக்கு, குடிநீர் வருதா, எவ்வளவு நிலம் வச்சிருக்கீங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், பெண்கள் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை முதல் பட்டதாரிகள், எத்தனை பேர் வேலை அரசு வேலையா தனியார் வேலையில இருக்கிறாங்களா, இல்ல வீட்டுல சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, கார் இருக்குதா, இப்படியெல்லாம் ஒரு எழுபது கேள்விகள் இருக்கு. ரெண்டு கோடி குடும்பத்திலையும் அந்த எழுபது கேள்விகள் கேட்டா கிளீனா டேட்டா நமக்கு கிடைச்சிடும். இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு, இல்ல சமூக நீதி கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பு எடுத்தால்தான் அடுத்த ஐம்பது ஆண்டுகள் ஒவ்வொரு மைக்ரோ லெவல் அனாலிசிஸ் பண்ணி இப்ப வன்னியர் கிறிஸ்டியர் என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு மட்டும் இல்ல நலத்திட்டங்கள் என்னென்ன கொடுக்கலாம், முடி திருத்துகின்ற சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்க, சலவை தொழிலாளர் என்ன நிலையில இருக்கிறாங்க, மலை கூறவர்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க, மீனவர்கள், வன்னியர்கள், யாதவர்கள், முத்தரையர்கள், பட்டியலின இன்னும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் எஸ்சி பிரிவு, எஸ்சியில மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிறது பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு. தேவேந்திரகுல வேளாளர், ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள். அருந்ததியர்கள் வந்து மேற்கு பகுதியில இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மேற்கு பகுதியில. தென் பகுதியில தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். வடபகுதியில ஆதி திராவிடர்கள் இருக்கின்றார்கள். இந்த மூன்று பெரிய பிரிவுகளில் உட்பிரிவுகள் எழுபத்தெட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது. இந்த எழுபத்தெட்டு உட்பிரிவுகளில் இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷனை அதுல வெறும் எட்டுல இருந்து பத்து உட்பிரிவுகள்லாம் எடுத்துட்டு போறாங்க. மீதி அறுபத்தெட்டுல இருந்து எழுபது உட்பிரிவுகள் வந்து மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் அவங்க போட்டி போடுறாங்க. அப்போ இது சமூக நீதி கிடையாது. அப்போ நீங்க கணக்கெடுப்பு நடத்தினா அதுல பட்டியலின சமுதாயத்தில் யார் யார் கிடைக்குது, யார் யார் கிடைக்கல, கிடைக்காதவங்களுக்கு அவங்களுக்கு தனியா உள் இப்போ ஒரு பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்குது, அதுல மூணு பர்சன்ட் வந்து அரு அருந்ததியர்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த மூணு பர்சன்ட் அருந்ததியர்கள் வந்து பதினெட்டு பதினஞ்சு பர்சன்ட்லயும் போட்டிடலாம். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, அது என்ன செய்யணும்னா அதுல வந்து ஐந்தா பிரிக்கணும். பட்டியலினத்தை ரிசர்வேஷன் ஐந்தா ஆறா பிரிச்சு அதுல யாரு கிடைக்கலையோ அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கணும். யாருக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் யாருக்கு கொஞ்சம் கம் கம்மியா கிடைக்குதோ அவங்களுக்கு அடுத்தது, யாருக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி அவங்களுக்கு அடுத்தது, இப்படி எல்லாம் பிரிச்சு பண்ணதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும். டேட்டா வேணும். இந்த டேட்டா இருந்தாதான் இப்போ வன்னியர் கிறிஸ்டியனுக்கு அதுல நம்ம எம்பிசியில கொண்டு வர்றது இன்னும் நியாயப்படுத்த முடியும். ஆமா, இவங்க சமூக கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் பின்தங்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த மைக்ரோ டேட்டா இருந்ததுன்னா இது இன்னும் நமக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். அதுக்குதான் நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியமானது. ஆனா என்ன காரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டாருன்னு தெரியல. தயக்கம், ஒரு பயம், எடுக்க மாட்டாரு, பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு, அதிகாரம் இல்லைன்னு. அப்ப மற்ற மாநில முதலமைச்சர் அதிகாரம் எப்படி வந்தது? Indian Statistical Act two thousand and eight, இந்திய புள்ளிய சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி
நான் ஜாப் ஸ்விட்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னோட கரண்ட் கம்பெனியில் நோட்டீஸ் பீரியட் நைன்டி டேஸ் இருக்கு. பட் ஹெச்ஆர்ஸ் ரெக்ரூட்டர்ஸ்லாம் இமீடியட் ஜாயினர்ஸ் தான் கேட்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கன்ஃபியூஸ்டாக இருக்கு. ஆக்சுவலாக ப்ராப்ளம் வந்து நோட்டீஸ் பீரியட்ல கிடையாது. உங்களுக்கு ஹெச்ஆரை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த sixty day ninety day notice பீரியடை எப்படி நெகோஷியேட் பண்ணுறதுன்னு தெரியல. அதுதான் actual issue. More than hundreds of my students in my community have actually negotiated the sixty day ninety day notice period and actually cracked more than fifty to hundred percent salary hike during job search. If you want to master all the job search skills, including notice period issues, including salary Negotiation, everything இது எல்லாத்தையும் மாஸ்டர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா I'm conducting a free master class called Salary Secrets Master Class. அந்த மாஸ்டர் கிளாஸ்ல இது எல்லாத்தையுமே டீடைல்டாக எப்படி நேவிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தர போறேன். This master class is only for Tamil working professionals. If you are a Tamil working professional, make sure you click on the link below and attend the master class. I will see you inside the master class.
ம் நானுன்னா நான் இந்த தனிப்பட்டவன் கிடையாது. ஒட்டுமொத்தம் கட்சி, ஒட்டுமொத்தம் சமுதாயம் எல்லாமே உங்க கூட நம்ம நம்ம எல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஒரே ரத்தம் தான். தொப்புள் கொடி ஒரே தொப்புள் கொடியில தான் வந்திருக்கிறோம் நம்ம எல்லாம். அதனால இது வந்து இல்ல அங்க அந்த ஒரு எப்படி உதாரணம் தொப்புள் கொடி உறவு இருக்குது, இல்ல இல்ல நீ அந்த ஊருக்கு போயிட்டாங்க அதனால தொப்புள் கொடி மாற போறது கிடையாது, அதனால அந்த மதத்துக்கு போயிட்டாங்க அப்படி மாற போறது கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான், ஒரே ரத்தம் தான் இருக்குது. அதனால நிச்சயமா நீங்க தைரியமா இருங்க, நாங்க இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம். இது இது சமூக நீதி பிரச்சனை, இது நியாயமான கோரிக்கையை அவசியம் அரசு இதில் நிறைவேற்ற வேண்டும். இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்ய வேணும்னு நானும் தயாரா இருக்கிறேன். நானும் அந்த போராட்டம் உங்க கூட சேர்ந்து நான் போராடுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நான் எல்லாம் நம்ம இதை வந்து நல்ல இது வந்து ஒரு ஒரு விதமா நம்ம கொண்டு போகணும். இதுல ஆக்கப்பூர்வமா நம்ம கொண்டு போகலாம், ஆஹ் நல்ல ஒரு இன்டெலெக்சுவலா நம்ம கொண்டு போகணும். அதுக்கு நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி ப்ரெஷர் மவுண்ட் பண்ணி பல அழுத்தம் கொடுத்து இதெல்லாம் நம்ம கொண்டு போகணும். அதற்கு நான் தயாரா இருக்கிறேன், வாங்க எல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணுவோம் நம்ம. அதனால இது வந்து நியாயமான கோரிக்கை, இது எல்லாமே நியாயமா ஆஹ் இந்த கோரிக்கை அரசு, தமிழக அரசு ஒரு நேரம் நிறைவேற்றணும். இல்ல நான் சொன்னேன், எண்பத்தொன்பது வரைக்கும் பிசியில எல்லாம் இருந்தது. அப்புறம் அப்புறம் எப்படி திடீர்னு வந்து மதத்தை அடிப்படையில வச்சுக்கிட்டு ஒரு எம்பிசியில ஏன் சேர்க்கக்கூடாது? அதனால இது வேற. இப்ப இந்தியால சட்டம் வந்து மத்திய அரசு செய்யறது வேற, இது மாநில அரசு செய்யலாம், மாநில அரசு செய்யலாம். இது வந்து சில சட்ட சிக்கல்கள் எல்லாம் தெளிவுபடுத்தினா போதும், தெளிவுபடுத்தி நிச்சயமா இது கொண்டு வரலாம். அதனால அழுத்தம் கொடுத்துட்டே இருப்போம், நம்ம அழுத்தம் கொடுப்போம், அழுத்தம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்கும் சொல்லுங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், நம்ம இதெல்லாம் சொல்லுங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம், நம்ம எல்லாம் வந்து சேர்ந்து நம்ம பண்ணுவோம். நீங்க மற்றவெல்லாம் சொல்லுங்க, பேராயிரம் ஆயிரம் எல்லாத்தையும் சொல்லுங்க. ஆஹ் எல்லாம் உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் எப்பவுமே தருவோம், தந்துட்டே இருப்போம். நம்ம வெற்றி அடைகின்ற வரை எல்லாம் சேர்ந்து நம்ம போராடுவோம். சரி, நன்றி நன்றி.